Hi hello friends, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இனியா பாப்பா துணி துவைத்தல் வீடியோ பாருங்க. இனியா பாப்பா எவ்வளோ துணி இன்றைக்கி துவைச்சிட்டு பாருங்கள். இதுதான் வேலை இன்னைக்கு, ரொட்டீன் விலாக். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயசுலேயே துணி துவைக்க பழகிருச்சு பாருங்கள். அவ அம்மாவெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்கன்ட்டு நானே துவைக்கிறேன் அப்படின்ட்டு துவைச்சிட்ருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு துணி துவைச்சிட்டு இருக்குது. சின்ன வயசுலேயே இதே மாதிரி எல்லா வேலையுமே பழகி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பெருசாகி யாருடைய தயவும் தேவையில்லை, நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம். வாஷிங் மிஷின்லாம் வந்துட்டு ஜென்ரேஷனில் வாஷிங் மிஷின் அது இதுன்னு நவீனம் வந்துடு. பட் இப்போவெல்லாம் வாஷிங் மிஷின் எதுவும் கிடையாது, கையில் தான் துவைக்கணும். துவைச்சிட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா துணி துவைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். ஒரு சின்ன அப்டேட், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
Thank you, thank you, thank you friends.